வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
மக்களவைத் தேர்தல் பெரிய எதிர்பார்ப்பு, ஏழு கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோவை பாராளுமன்ற தொகுதி தான் எல்லோராலும் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி. மூன்று முனை போட்டி, திமுக, அதிமுக, பாஜக மூன்று பேருமே கடுமையான ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபீல்டில். களம் யாருக்கு சாதகமா இருக்கு?
இது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மும்முனை போட்டிக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இந்த நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கலாம். ஏன்னா இது கோயம்புத்தூர் வந்து கொங்கு பெல்ட்டு மெயினாக ஏடிஎம்கேனுடைய ஒரு ஹார்ட்கோர் சீட். ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய ஆறு ஏழு எம்எல்ஏ சீட்டில் எக்ஸப்ட் ஒன்று வானதி சீனிவாசனை தவிர முக்கால்வாசி எல்லாமே ஏடிஎம்கேவினுடைய எம்எல்ஏ சீட்டு தான். பட் நேச்சுரலான ஒரு அலையன்ஸாக முதல்ல இருந்த மாதிரி ஒரு bjp யும் ஏடிஎம்கேவையும் ஒரு கூட்டணியில் இந்த தடவை போயிருந்தாங்கன்னா கோயம்புத்தூரை வந்து கண்ணை மூடிட்டு sure shot victory for B J P. இப்போ annamalai நிற்கிறனால annamalai க்கு வந்து ஷூர் ஷாட் விக்டரின்னு நம்ம சொல்லிடலாம். பட் இப்போ என்னன்னாக்கா சேலஞ்ச் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஃபைட் வந்து ரொம்ப டஃப் ஃபைட். யாருக்கு வந்து இது போகுங்கிறது சொல்ல முடியல. இப்போ அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவினுடைய ஸ்ட்ரென்த்து கான்ஸ்டிடியூன்சி வைஸ் பற்றி பார்த்தா ஒரு ஏடிஎம்கேக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்டாக இருந்தாலும், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பழைய மினிஸ்டர் ஆகட்டும், இப்போ இருக்கக்கூடிய கேண்டிடேட் கூட ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய அந்த ஐடி விங்கினுடைய சீஃப் தான் அங்கே நிற்கிறாரு, சிங்கை ராமச்சந்திரன் தான் நிற்கிறாரு.
சிங்கை ராமச்சந்திரன்.
ஸோ இன்ஃப்ளூயன்ஸால் ஆன பர்சன் தான். அதே மாதிரி ராஜ்குமார் dmk ல இருக்கிறவரும் ஒரு காலத்தில் ஏடிஎம்கேல இருந்த ஒரு பார்ட்டி தான். இப்போ இங்கே வந்து அவர் இங்கே கண்டெஸ்ட் பண்ணுறாரு. பட் ரொம்ப டஃப் ஃபைட்டு கொடுக்கறதுல வந்து annamalai வந்து ரொம்பவே முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு யூத்தில் வந்து ஒரு பெரிய அப்பீல் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பெல்ட் வந்து annamalai எடுத்ததே வந்து ஒரு பெரிய ரிஸ்கான ஒரு சேலஞ்ச் தான். ஏன்னா அது வந்து கோர் பெல்ட் ஆஃப் ஏடிஎம்கே. இப்போ சேலஞ்ச் என்னன்னா ஐ ஏடிஎம்கேக்கு உண்டான ஓட்டும் bjp க்கு உண்டான ஓட்டும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஐடென்டிக்கல் ஓட்ஸ் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ dmk மேலே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஜென்ரலி ஸ்பீக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அப்சல்யூட்லி dmk மெஜாரிட்டி தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் அது dmk னுடைய சூப்பரான ஆட்சி, இந்த மூணு வருஷத்துல சூப்பரான ஆட்சி கொடுத்தனால அவங்க இந்த ஸ்வீப் பண்ண போறாங்களா? ஏறக்குறைய ஸ்வீப் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். இந்த ஸ்வீப் தமிழ்நாட்டில் பண்ணுவாங்களான்னா டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா நீங்கள் காமன் மேன்ட்ட பேசும்போது நிறைய கவலைகள் இருக்குது, அவங்களுக்கு ஏமாற்றங்கள் இருக்குது, அவங்க கொடுத்த ப்ராமிசஸ்ல நிறைய அவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து கார்னர் பண்றதுல போட்டி இப்போ
அது ஸ்பிளிட் ஆகுறதுனால பிரச்சனை இல்லை.
ஸ்பிளிட் ஆகிறனால. ஏன்னா இப்போ அங்க வந்து நாம் தமிழரும் நிற்கிறாங்க. ஸோ ஒரு நாலு முனையிலையும் இருக்கு இங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுனாக்கா இந்த dmk க்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஓட்டை வந்து கார்னர் பண்றதுல ஏதோ ஒரு பக்கம் வந்து இது கன்சாலிடேட் ஆச்சுனாக்கா டெஃபினட்டா வின்னிங் வரும். பட் இப்போ வந்து அது டைலூட்டா போறனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு annamalai இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தும் இன்னைக்கு ரொம்ப பேசும் பொருளா இருக்கிறது வந்து ஆல் இண்டியா பாலிடிக்ஸ்லயே வந்து annamalai annamalai ன்னு பேசுற அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்தா கூட இந்த சீட் சூட் சாட் சக்சஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் கொஸ்டின் மார்க் தான். But definitely a constituency to watch. எப்படி வந்து அந்த ஓட்டர்ஸ் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காங்கங்கிறது டெஃபினட்டாக it's going to be a very very thrilling election தான் அந்த கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ
யாருக்கு எட்ஜ் இருக்கும்னு பார்க்கலாம் நம்ம மூணு பேர்ல.
ஈக்குவல் எட்ஜ் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். எங்கேயுமே வந்து இவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க, இவங்க கம்மியாக இருக்காங்கங்கிறதுல இல்லை. கூட்டணி பலத்தை வச்சு பார்க்கும்போது dmk is stronger தேர். இருக்கக்கூடிய கட்டமைப்பை வச்சு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, ஏன்னா எம்எல்ஏஸ் உங்களுக்கு அங்கே இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக ரூட் லெவலில் வந்து அங்கே ஒரு ஹோல்டு இருக்கும். அந்த வகையில் வச்சு பார்க்கும்போது admk is strong தேர். அதே மாதிரி இப்போ இங்கே bjp யில் வந்து annamalaiங்கும் போது ஒரு போஸ்டர் பாய் ஆஃப் bjp, ஒரு என்ன சொல்றது, இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல வந்து ஒரு bjp இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்க்காத ஒரு வெரி அக்ரெசிவ் லீடர், ரொம்ப hard working leader, down to எர்த்தில் இறங்கி கிரவுண்ட்ல ஃபுல்லாக நீங்களும் பார்த்துருப்பீங்க, நம்மளும் பார்த்தோம். கிரவுண்ட் லெவலில் இறங்கி அது வந்து ஒரு
ஆனா அவங்களுக்கு பூத் லெவல்ல ஒர்க்கர்ஸ் இல்ல. இப்போ annamalaiக்கான மீடியா அட்டென்ஷன் பெருசா இருக்கு, பூத் லெவல்ல ஒர்க்கர்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க.
இப்போ அது வந்து ஒரு சேலஞ்ச் தான் அவங்களுக்கு. ஏன்னா அதனால தான் சொன்னேன், அந்த கட்டமைப்பு வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல admk dmk வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அலையன்ஸ்ல பார்க்கும்போது dmk க்கு இன்னுமே நீங்க கேட்ட மாதிரி ஒரு எட்ஜ் வந்து dmk க்கும் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல இருந்து இவங்க வந்து dmk ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு மேஜர் ஸ்ட்ரென்த் இன் தமிழ்நாடு என்னன்னு கேட்டீங்கன்னா ரூட் லெவல் ஃபவுண்டேஷன். ஸோ அது வந்து bjp க்கு வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்ததை விட இப்போ பல மடங்கு அதிகமாயிருக்கு. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க வந்து அந்த ஃபவுண்டேஷனை வந்து dmk ஏடிஎம்கே அளவுக்கு வந்துட்டாங்களான்னா அந்த அளவுக்கு இன்னும் வரல. பட் க்ரோ ஆயிருக்காங்களா ஒரு two thousand nineteen last M P எலெக்ஷனுக்கு அப்புறம், இல்ல வந்து last M L A election twenty twenty ஒன்ல நடந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு வரைக்கும் அந்த பூத் லெவல் வரைக்கும் அவங்க வந்து bjp யினுடைய ஸ்டேட்டஸ்கோ பார்க்கும்போது ஸ்டேட்டஸ்கோ கிடையாது, இம்ப்ரூவ்மெண்ட் நிறையவே இருக்கு. But not to the level of B J P, D M K and A D M K. அந்த வகையில பார்க்கும்போது தான் இவங்க வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்மால் மைனஸ் பாயிண்ட் அங்க அவங்களுக்கு. அதனால தான் வந்து modi யும் கொண்டு வந்து ரோட் ஷோ பண்ணி கூடுமான வரைக்கும் ஒரு காமன் ஓட்டர்ஸை வந்து எந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா இன்னொன்று வந்து coimbatore பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராக்ரெசிவ் சிட்டி, ரொம்ப forward looking city, business focused city, business friendly relation பாலிசிஸை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சிட்டிஸ். அந்த இருக்கக்கூடிய இதில் பட்சத்தில் ஒரு ஏ bjp க்கு ஒரு சீட் அங்கே கிடைச்சதுன்னாக்கா, கிடைக்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு Coimbatore will be a model சிட்டியா மாத்துற அளவுக்கு அதுதான் பிளான் வச்சிருக்காங்க bjp. So that at least ஒரு சீட் இங்கே எடுத்தோம்னா கூட இதை ஒரு மாடல் கான்ஸ்டிடியூன்சியா காமிச்சு அப்கமிங் எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு வந்து நம்மளால வந்து ஓட்டை கார்னர் பண்ணி நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆப்வியஸ்லி bjp க்கு என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க பெருசா தமிழ்நாட்டுல இருந்தெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லை இன் டர்ம்ஸ் ஆஃப் சீட்ஸ்.
பட் அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா பார்ட்டி டெவலப்மெண்ட், ஓட் ஷேர் அதிகமாகணும்.
ஓட் ஷேர் அதிகமாகணும்னு பார்க்குறாங்க.
அவங்க எய்மிங் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஓட் ஷேர். ஏன்னா இப்போ வந்து அவங்க லாஸ்ட் எம்பி எலெக்ஷன்ல three point six two percent vote share தான் வச்சிருக்காங்க. அதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்கு கொண்டு வர முடியுமா? ஏன்னா இப்போ அவங்க வந்து தனியாக இப்போ வந்தனால அவங்களுடைய இன்டென்ஷனே வந்து என்னன்னா dmk கூடயோ ஏடிஎம்கே கூடயோ எந்த கட்சி கூட்டணியில் இருந்தாலும் டெஃபினட்டாக அவங்க வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ணுறதை மறந்துட வேண்டியதான், பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு அவ்வளோ பெரிய ஆலமரத்துக்கு கீழே நீங்கள் போய் உட்காந்துருக்கும் போது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இவங்க bjp யில் கூட annamalai யினுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து they have to come out of A D M K ஒரு லாங் ரன்ல. ஏன்னா bjp யை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்ம் கேம் விளையாடுற ஆளுங்க இல்லை. நம்ம ஓவர் the period நம்ம பார்க்கும்போது ரெண்டு எம்பி சீட்ல இருந்து இன்னைக்கு மம்மோத்து முந்நூற்றி மூணு சீட்ல வந்து இன்னைக்கு they are talking about three hundred plus, அலையன்ஸோட four ஹண்ட்ரடுங்கும் போது அது வருமா வராதாங்கிறது பிக் கொஸ்டின் மார்க். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நம்பரை ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய க்ரோத். ஏன்னா லாங் டேர்ம் கேம் அவங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அவங்களும் விளையாட நினைக்கிறது வந்து ஒரு லாங் டேர்ம் கேம் தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து சீட்டு வருதோ இல்லையோ, bjp க்கு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஒரு ஓட் ஷேர் கிடைச்சதுனாவே it is a big victory for B J P. அதுதான் என்னுடைய அசஸ்மெண்ட்.
ஓகே சார், இப்போ அதோடைய தொடர்ச்சியா அந்த கொங்கு மண்டலம் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். கொங்கு மண்டலம் தான் நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவின் கோட்டையாகவும் கருதப்படுது, பாஜக வளர்ந்து வரக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுது. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எந்த மாதிரி இருக்கும்? கொங்கு மண்டலம் வந்து யார் யார் வசம் போக வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நான் முதலே சொன்ன மாதிரி ஓவரால் நீங்கள் வந்து தேர்ட்டி நைன் சீட்ஸில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேவரிங் ஸ்வீப் தான். இதில் ஸ்வீப் ஃபார் dmk நான் முதலே சொன்ன மாதிரி இதில் வந்து
ஸோ அப்ப ரெண்டாவது இடத்துக்கு யார் போட்டிங்கிறது தான் இப்ப பேச்சு.
அதுதான் இப்போ சேலஞ்ச் இருக்கு. இப்போ அந்த ஆங்கிள் பார்க்கும்போது தான் இப்போ எடப்பாடிக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு எலெக்ஷன். அவங்க வந்து அலையன்ஸ் கொடுக்க முடியாது bjp கூட. bjp ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எடப்பாடினா வந்து he was so tough, இல்லை இல்லை நாங்கள் தனியாகவே தான் ஃபைட் பண்ணுறோங்கிறதுல ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தாங்க. அவங்க வந்து நிறையா பார்ட்டிஸை வந்து அவங்களுக்கு அலையன்ஸில் கொண்டு வந்துட முடியும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. பட் கடைசிட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஏமாற்றம் வந்து ஏடிஎம்கேக்கு. கடைசிட்டில் dmk டி டிஎம்டிகேக்கு விஜயகாந்த் கட்சிக்கு ஒரு அஞ்சு சீட்டு, எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டுன்னு கொடுக்குற அளவுக்கு தான் அவங்க கிட்ட இன்னைக்கு அலையன்ஸ். வேற யாரும் அலையன்ஸ்ல இல்லை அவங்க. ஸோ ஒன்று இவங்களுக்கு அஞ்சு, அவங்க ஒரு முப்பத்தி மூணு. ஸோ முப்பத்தொம்போது சீட்டில் நிற்கும் போது இப்போ வந்து அதுக்குள்ளாரே இப்போ நீங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கேக்குள்ளார வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வருது, தலைவர்கள் ஒன்றா இல்லை, எடப்பாடிக்கு எகென்ஸ்டாக வந்து கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் லைஃப்ல வந்து உங்களுக்கு அல்டிமேட் எய்ம் வந்து விக்ட்ரி தான். ஸோ ஒரு அலையன்ஸ் பார்ட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டி கிட்ட போனால் சீட்டு ஜெயிக்க முடியுங்கிறத வச்சு தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் போய் அலையன்ஸ் ஆகுறது, not based on ideology. அதெல்லாம் சும்மா எங்க பேருக்கு சொல்லிடுவாங்க நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு. இப்போ அதெல்லாம் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு அந்த காலத்துல இருந்துச்சு. இப்போ எந்த கட்சியாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம் பேசுறதே கிடையாது. காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒத்து வரக்கூடிய கொள்கைகளை நாங்க முன்னிறுத்துறோன்னு. பட் இந்த எலெக்ஷன்ல ஐஎன்டிஏல பாத்தீங்கன்னா கூட வந்து நீங்க congress தனியா ஒரு மேனிஃபெஸ்டோ, dmk தனியா ஒரு மேனிஃபெஸ்டோ, எல்லா ரீஜனல் பார்ட்டிஸும் தனித்தனியா மேனிஃபெஸ்டோ. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க காமன் மினிமம் ப்ரோக்ராமும் கிடையாது. அப்ப இந்த அலையன்ஸ் போகக்கூடிய பார்ட்டி எல்லாமே எதை நோக்கி போறாங்கன்னா, எந்த தலைமைக்கு கீழே போனா எனக்கு சீட்டு கிடைக்கும், அது எம்எல்ஏவா இருந்தாலும் சரி எம்பியா இருந்தாலும் சரி எனக்கு சீட்டு வேணும். ஏன்னா ultimate aim of a political party is to win elections தான். அந்த வின்னிங் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து சர்விங் the society. இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க இல்ல இல்ல நாங்க வந்து டு சர்வ் the சொசைட்டின்னு, that is secondary தான்.
மக்களுக்காக தான் வரோம்னு சொல்லுவாங்க.
மக்களுக்காக வர்றங்கிறதெல்லாம் செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சீட்டு வரணும். கேட்டாதுக்கு ஒரு லாஜிக் சொல்லுவாங்க, சீட்டு இருந்தா தானே நாங்க மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துல எடப்பாடி எங்க ஸ்லிப் ஆவாருன்னு எனக்கு ஒரு கருதுறேன்னா, இப்ப இந்த டைம்ல வந்து எடப்பாடியினுடைய லீடர்ஷிப் அவர்னால ப்ரூவ் பண்ண முடியல. ஒரு செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா, ஏன்னா லாஸ்ட் டைமே ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் தான் ஓட்டு அவங்களுக்கு லோக்சபால நைன்டீன் பர்சன்டேஜ் தான் ஓட்டு இருந்துச்சு.
லோக்சபால சொல்றீங்க.
இந்த தடவை வந்து இன்னுமே வந்து dmk அதை தான் பெட் பண்ணிட்டே இருந்தாங்க. பிஜேபியினுடைய ஏடிஎம்கேனுடைய பிரிவு வந்து இது வந்து ரகசிய உறவு மாதிரி தான், இதை நம்ப முடியாது. ஏன்னா எடப்பாடி வெளியே போனதுக்கு காரணமே மெயினா வந்து இந்த கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம்ஸ் ஓட்டை அட்ராக்ட் பண்ணணும், மைனாரிட்டியினுடைய ஓட்டை அட்ராக்ட் பண்ணணும்.
முஸ்லீம் மைனாரிட்டி ஓட்ஸ்,
அதை பிஜேபியில் இருக்கிற வரைக்கும் ஓவராலா dmk எடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னும் வந்து ரெண்டு எலெக்ஷன்ல வந்து தமிழ்நாடு எலெக்ஷன் வேற வரப்போகுது. அப்போ வந்து நம்ம இப்ப வெளியே வந்து இதை ஓட்டை கன்சாலிடேட் பண்ணி மைனாரிட்டிக்கு உண்டான பார்ட்டி ஏடிஎம்கேன்னு ப்ரூவ் பண்ணாதான் நமக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியா நம்மளால மூவ் பண்ணங்கிறது தான் அவருடைய ஒரு அஜெண்டா. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லையா, அதை வச்சுதான் அவங்க டெசிஷன் எடுப்பாங்க. அது சில நேரத்துல ரிசல்ட்ஸ் கொடுக்கும், சில நேரத்துல கொடுக்காது. கொடுக்குற நேரத்துல பெஸ்ட் டெசிஷன் போம், கொடுக்காத நேரத்துல பேட் டெசிஷன் போம், அவ்வளவுதான். ஸோ இந்த எலெக்ஷன்ல பார்க்கும்போது எடப்பாடிக்கு it is going to be very very tough fight, not only in winning the seats.
அது அந்த கொங்கு ரீஜன்லயும் அதிகமா இருக்குமா? அது அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆச்சு.
இருக்கு இருக்கு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து நான் தான் சொன்னேன், எல்லா இடத்துலயுமே ஓட் ஸ்பிளிட் ஆகுது. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட் ஆஃப் டிஎம்கேவை ஒரு பக்கம் நீங்க கொண்டு போய் சேர்த்தணும். இப்ப இன்னைக்கு இதே சேலஞ்ச் தான் ஆல் இந்தியா லெவல்லையும் வந்து பிஜேபிக்கு எகென்ஸ்டா இருக்கக்கூடிய ஓட்டையும் ஒண்ணு சேர்த்துறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அதே தான் இங்க தமிழ்நாட்டிலையும் ஒரு டிஎம்கேக்கு எகென்ஸ்டா இருக்கக்கூடிய ஓட்டை, ஏன்னா நிறைய இடத்துல நிறைய காமன் மேன் வந்து சஃபரிங் தான் இப்போ. பட் அதெல்லாம் எங்க போக போகுதுன்னா ஓட்டு நீங்க வந்து பிரிஞ்சிரும். நீங்க அவங்களுக்கு dmk போட போறது இல்லை, ஆப்போசிட்டா போட்டா கூட இப்போ ஒரு பத்து நூறு ஓட்டுல வந்து ஒரு முப்பது பேர் ஆன்டி இன்கம்பன்சி எகென்ஸ்ட், இந்த முப்பது எங்கேயோ ஒன்னா ஒரு ஒரு பக்கம் போச்சுன்னா சீட்டு கிடைச்சிரும். பட் இந்த முப்பதும் வந்து இங்க மூணு பார்ட்டி இருக்கு, பத்து பத்தா போகும்போது எந்த இம்பாக்டுமே டிஎம்கேக்கு வராது. அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு இவ்வளவு தூரம் அவங்க பெல்ட் இருந்தா கூட, ஸ்ட்ராங் பெல்ட்டா இருந்தா கூட, இது வந்து இந்த ஸ்பிளிட், நான் தான் முதலே சொன்னேன் உங்களுக்கு, ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடியது ஒரு ஐடென்டிக்கலான ஓட்டர்ஸ் தான். பெரிய டிஃப்ரென்ஸ், இது கம்ப்ளீட்டா இது ஒரு டிஃப்ரெண்ட் பாலிசி, அது ஒரு டிஃப்ரெண்ட் பாலிசி, அதனால ஓட்டர் இதே வந்து கம்ப்ளீட்லி டிஃப். இப்போ அதே நாம் தமிழருக்கு சொல்லலாம், அங்க போற ஓட் பேங்க் வந்து வேற யாருக்கும் போட மாட்டாங்க, இவங்க யாரையும் பிடிக்கலைங்கிறது தான் நாம் தமிழருக்கு. அது அந்த ஒரு பக்கம் கன்சாலிடேட் ஆகும். பட் இப்போ இந்த டிஎம்கேக்கு எகென்ஸ்டா இருக்கிறதுல நாம் தமிழர் எல்லாத்தையுமே எடுக்குமானா எடுக்காது.
இது ஸ்பிளிட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய கோர் பெல்ட்டில் கூட வந்து அவங்க வந்துனால பண்ண முடியாது. ஏன்னா கடைசியில் வந்து எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் it is arithmetic game தான்.
ஆமா,
நீங்கள் என்னதான் ஐடியாலஜி இருந்து என்னதான் உங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீமாக இருந்தாலும் ப்ரோக்ராமாக இருந்தாலும் ஒன் ப்ளஸ் ஒன் எவ்வளோ வருது, அது டூவாக வருதா த்ரீயாக வருதா, சினர்ஜிஸ்டிக் காம்பினேஷனாக இருக்கா இல்லை வந்து ஈக்குவல் தான் பண்ண போதான்னு பார்க்கும்போது இங்கே வந்து அலையன்ஸ்னுடைய ஸ்ட்ரென்த் வந்து dmk க்கு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த அலையன்ஸ்னுடைய strength completely weak for A D M K. நீங்கள் அலையன்ஸ்ன்னு பார்க்கும்போது bjp கூட ஓரளவுக்கு ஸ்ட்ராங் அலையன்ஸ். ஏன்னா ஓரளவுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress, அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சி, ஓபிஎஸ், இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நேம் தெரிகிற அளவுக்கு ஆளுங்க உள்ளார இருக்காங்க. இப்போ ஒரு annamalai யை சொல்லலாம், ஓபிஎஸ் சொல்லலாம், தமிழ் மாநில congress ல வாசனுடைய இதை சொல்லலாம், நம்ம டிடிவி தினகரனை சொல்லலாம். நெக்ஸ்ட் டு annamalai யை சொல்லும்போது இப்போ நீங்க அந்த கூட்டணியில வந்து நீங்க நெக்ஸ்ட் டு எடப்பாடி நீங்க யாரை சொல்ல முடியும்? ஒரு தலைவர், கூட்டணி கட்சி தலைவர்னா ஒண்ணும் இல்லை.
பிரேமலதா மட்டும்தான் இருக்காங்க.
ஸோ அது வந்து அவங்க அவங்களுடைய ஒரு அந்த பிரேமலதான் நீங்க சொன்னனால ஏடிஎம்கேனுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா அவங்களுடைய தலைவர் விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு அந்த ஒரு சிம்பத்தி ஓட்டு வருமா அப்படிங்கிறது. அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு பெரிய, ஏன்னா இம்மீடியட்டா டெத்துக்கு அப்புறம் வரல, இது கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து கடைசி வரைக்கும் இவங்க வந்து முதல் மாதிரியே தான்.
ம்
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சோ எந்த கூட்ட கூடாரத்துல இருப்பாங்கிறதே தெரியாத அளவுக்கு கடைசீட்ல இருந்துட்டு அப்புறம் தான் அவங்க அந்த பக்கம் போனாங்க. ஸோ அதனால அந்த ஒரு ட்ரஸ்ட் ஓட்டர்ஸ்க்கு வந்து அந்த டிஎம்டிகே மேல இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டை வந்து சிம்பத்தி ட்ரஸ்ட் எல்லாம் ஓ அந்த அளவுக்கு மாறுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அதனால ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அலையன்ஸ்னுடைய ஸ்ட்ரென்த் ரொம்பவே வீக்காக இருக்காங்க அவங்க. ஸோ அப்போ இந்த எலெக்ஷன்ல வந்து எடப்பாடி அவரை ப்ரூவ் பண்ணலிங்கிற பட்சத்தில் ஒரு சேலஞ்ச் என்னன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நம்மளுடைய டுவெண்ட்டி சிக்ஸ்ல அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கும் யாரும் அட்ராக்ட் பண்ண முடியாத பார்ட்டிஸை நீங்க. அடுத்தது நீங்க பார்ட்டியவே நீங்க ஹோல்டு பண்றது ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா உங்களால தான் நம்ம தோத்தோங்கிற கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே.
ம்
உள்கட்சி தானே பிரச்சனை ஜாஸ்தி, வெளியாளுங்க பிரச்சனை பண்றதை விட உள்ளாளுங்க பிரச்சனை பண்றது தான் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அதுல வந்து டெஃபினட்டா bjp யும் ஒரு கேம் விளையாடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆளுங்களை வந்து உடச்சி இங்க கொண்டு வர்றதுக்கு எப்பயுமே அவங்களுடைய கேம் நமக்கு தெரியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் பாலிடிக்ஸ்ல வந்து இது சகஜம் தான், இது நம்ம தப்பா ரைட்டாங்கிறதெல்லாம் அடுத்தது, பட் இது காமனாக நடக்கக்கூடியது. ஸோ எடப்பாடிக்கு அந்த ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. annamalai க்கும் ஒரு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அட்லீஸ்ட் சீட்டு ஜெயிக்கலனாலும் ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஏன்னா அவருடைய ஒரு கம்பல்ஷன்ல தான் இந்த தனியா போலாங்கிற ஒரு டெசிஷன். அப்கோர்ஸ் பார்ட்டியும் அதுக்கு வந்து அக்ரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இல்லைன்னா வந்து bjp மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டிலாம் ஒரு லோக்கல் தலைவர் சொல்றாருங்கிறதுக்காக உடனே ஆ சரி சரி போயிடலாம்னு சொல்லக்கூடிய பார்ட்டியில் அவங்களும் அசஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய இது வந்து லாங் டேர்ம் கேம். பிஜேபிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு குரூப் இருக்காங்க. ஒன்று வந்து சீனியர் குரூப், இன்னொன்று வந்து Annamalai group, that is junior group. இதில் என்னன்னா உங்களுக்கு அங்கேயும் வந்து இந்த ஜூனியர் வெர்சஸ் சீனியர் ஃபைட் இருக்கு. அப்போ அண்ணாமலைக்கும் ஒரு கம்பல்ஷன் என்னன்னா more than at least ten to fifteen percentage vote ஷேரை எடுத்து இல்லை நாங்கள் வந்து we are proving our mettle அப்படிங்கிற அவருடைய லீடர்ஷிப்பையும் ப்ரூவ் பண்ணணும்.
அவருடைய லீடர்ஷிப்பையும் ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருக்கு.
ப்ரூவ் பண்ணா நல்லது. அதுக்காக உடனே இவர் ப்ரூவ் பண்ணலன்னா அண்ணாமலையை தூக்கிடுவாங்களான்னாலாம் கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஓவராலா ஒரு என்ன சொல்றது ஒரு எதிர்கட்சிங்கிற ஒரு இதில் கூட இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து அண்ணாமலையை பற்றி தான் பேச்சா இருக்கிற அளவுக்கு அது ப்ராப்பராக வந்துச்சோ இல்லை இவங்க வந்து ஒரு மாஸ் அப்படி கிரியேட் பண்ணுறாங்களோ, பட் அப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு லீடர்ஷிப் லெவலுக்கு வந்து அவங்க ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க. அவரும் நம்ம எங்கே பார்த்தாலும் ரோட்ல இறங்கி வேலை பார்க்குறாரு. அந்த யாத்திரா போனதுலலாம் நிறைய இது, ஏன்னா இன்னைக்கு யூத்தை வந்து பெரிய லெவலில் அட்ராக்ட் பண்ணிட்டார். மெயின் வந்து அது பெரிய plus point for B J P. Annamalai வந்ததுக்கப்புறம் அவருடைய ஐபிஎஸ் ஆகட்டும், அவருடைய போல்டாக ஓப்பனாக எந்த ஒப்பீனியனையும் வெளியே வெளிப்படையாக சுற்றி வளைச்செல்லாம் பேசுறதில்ல, ஓப்பனாக பேசுறதாகட்டும், யூத் வந்து இன்னைக்கு அட்ராக்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூத் வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்க்க முடியும்னா ஒரு dmk க்கு போக முடியுமா, இல்லை வந்து ஏடிஎம்கேக்கு போக முடியுமா, எந்த யூத்தும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு இளைஞர்களை அட்ராக்ட் பண்ற அளவுக்கு அவங்க கிட்ட எந்த ப்ரோக்ராம்ஸுமே இல்லை, எந்த விதமான ஒரு ஒரு யூத்தை கவர் பண்ற அளவுக்கு எதுவும் பெருசா கிடையாது.